Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் செய்யறதுக்கு நான் 2 டம்ளர் அரிசியை நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் பாசிப்பருப்பு 3 விசில் வச்சு நல்லா மேஷியாக குக்காகிற மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து காய்கறி முருங்கைக்காய், வெண்டைக்காய், கேரட்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் நெய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், 2 வரமிளகா, ஒரு பிஞ்சு வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம். கடுகு நல்லா வெடிக்குது. நான் சின்ன வெங்காயத்தில் பெருசாக இருந்ததுனால கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகா. இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான இஞ்சி நான் ஒரு 10 கிராம் இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 1.5 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி. இப்போ முருங்கைக்காயை சேர்த்துருங்க. ஏன்னா முருங்கைக்காய் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால முருங்கைக்காய் இப்போ சேர்த்துருங்க. நான் ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. கேரட்டு, இப்போ இதற்கு கருவேப்பிலை சேர்த்து விட்டுருங்க. இப்போவே நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கேன், அதை இப்போ சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ கத்திரிக்காய், வாழைக்காய், இது ரெண்டையும் சேர்த்துடலாம். இப்போ வெண்டைக்காயை சேர்த்துடலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள்.
சாம்பாருக்கு தேவையான தண்ணி. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தலாம். இப்போ காய்கறி எல்லாம் ஒரு 70% வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி நிறையா சேர்த்துடாதீங்க, குறைவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது புளியோட டேஸ்ட்டு இதுக்கு வரக்கூடாது. நான் வந்து ஒரு ரொம்ப திக்காக கரைச்சி வச்சிருக்கிற புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உள்ள புளி சேர்த்துருக்கேன் நான். புளி வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். சாம்பார் சாதத்துக்கு பாசிப்பருப்பு சேர்த்து செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் செய்யும்போது நீங்கள் துவரம்பருப்பு சேர்த்து செய்யலாம். நான் ஆக்சுவலாக கொள்ளு பருப்பு போட்டு செய்வேன். அந்த கொள்ளு பருப்பு போட்டு செய்கிற சாம்பார் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கேன். பருப்பு சேர்த்து கொதி வந்தோடனே இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ 2 ஸ்பூன் நம்ம சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் செஞ்ச சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன். சாதம் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை கலந்து விட்டுற வேண்டியதுதான். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய். நம்மளோட சாம்பார் சாதம் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலரு நம்மளோட சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நண்பர்களே, நம்மளோட ருசியான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அன்போட சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.